கனடாவின் ரொறன்ரோவைச் சேர்ந்த சிரேஷ்ட பெண் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பக்கசார்பான முறையில் செயற்பட்டதாக குற்றம் சுமத்தி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த பெண் போலீஸ் உத்தியோகத்தர் உறவினர் ஒருவருக்கு சார்பான வகையில் தனது கடமையினை சரிவர செய்ய தவறியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற வாகன விபத்து சம்பவம் ஒன்றின் போது குறித்த பெண் போலீஸ் உத்தியோகத்தர் பக்கசார்பாக செயற்பட்டார் என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இன்ஸ்பெக்டர் ஜாய்ஸ் ஹடஸ் என்ற உத்தியோகத்தரை இவ்வாறு பக்கச்சார்பாக செயற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் திகதி இந்த வாகன விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த போலீஸ் உத்தியோகத்தரின் உறவினர் வாகன விபத்தில் தொடர்புபட்டிருந்த நிலையில் போலீசார் பூரண விசாரணைகளை நடத்த முன்னதாகவே விபத்துடன் தொடர்புடைய சாரதியை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் ஒழுக்க நெறிகளை மீறி இவ்வாறு குறித்த பெண் போலீஸ் உத்தியோகத்தர் செயற்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறித்த குற்றச்சாட்டுகளை அந்த பெண் போலீஸ் உத்தியோகத்தர் நிராகரித்துள்ளார். இந்த வழக்கு விசாரணைகளின் போது கடமை தவறிய விடயம் தெரிய வந்துள்ளது.